போலீஸ்க்கு அப்ளை பண்ணவங்களுக்கு ஃபஸ்ட்டு எழுத்து தேர்வு தான் நடக்கும். அதில் மொத்த மதிப்பெண் எவ்வளோ சார்னா 70. மொத்தம் 100 மதிப்பெண்கள் தான் என்டையர் அந்த செலெக்ஷன் ப்ரொசீஜரில். அதில் 70 மதிப்பெண் ரிட்டன் எக்ஸாமுக்கு, 24 உங்களுடைய உடல் திறன் தேர்வு, அதுக்கு 24 மார்க் கொடுப்பாங்க. 6 மார்க்குக்கு அந்த என்சிசி எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி இருக்கு இல்லையா, ஸ்போர்ட்ஸ், என்சிசி, என்எஸ்எஸ், அதை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அது கொடுப்பாங்க. எவ்வளவு? 6 மார்க்ஸ், டோட்டலாக 100 மார்க்ஸ். அதில் இன்றைக்கி இந்த 70 மார்க்குக்கு எப்படி தயாராகிறது, 70 மார்க்கில் என்னென்ன கேட்பாங்க, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? இதில் ஃபஸ்ட்டு எழுத்து தேர்வில் ஃபஸ்ட்டு ரெண்டு பார்ட் இருக்குது, பகுதி 1, பகுதி 2. இதில் ஃபஸ்ட்டு பார்ட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா தமிழ் மொழி தகுதி தேர்வு. ஏன்னாக்கா நம்ம மாநிலத்துக்காரவங்க நம்ம மாநிலத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் அந்த வேலை கிடைக்கணும், தமிழர்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த தகுதி தேர்வு வச்சுருக்காங்க. இதில் மொத்தம் பார்த்தீங்கன்னா 80 நிமிஷம் எக்ஸாம் எழுதணும். 80 நிமிஷம்னா 1.20 அவர், 1.2 அவர், 1 மணி நேரம் 20 நிமிஷம். இதில் மொத்தம் 80 கேள்வி கேட்பாங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு மதிப்பெண், மொத்தம் 80 மதிப்பெண்கள். சரியா? இதில் நீங்கள் ஜஸ்ட் பாஸ் ஆனால் போதும். இதை வந்து ரேங்கிங்க்கு அடுத்த லெவலுக்குலாம் எடுத்துக்க மாட்டாங்க. இது ஜஸ்ட் பாஸ் ஆனீங்கன்னா 40% எடுத்தால் பாஸ். அப்புறம் தான் ரெண்டாவது பேப்பரை வேல்யூ பண்ணுவாங்க. இந்த 40%னாக்கா 80ல் 40% எவ்வளோ? 32 மார்க் எடுத்துடணும் மினிமம். எடுத்தால் தான் உங்களோட மெயின் அடுத்த பேப்பர். பேப்பர் 2 இருக்கு இல்லையா, முதன்மை தேர்வு, இதை தான் ரேங்கிங்க்கு எடுத்துக்குவாங்க. இதை வச்சு தான் உங்களுக்கு அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. அப்போ இது ஜஸ்ட் பாஸ் ஆகணும். இது பாஸ் ஆனீங்கன்னா தான், தமிழில் பாஸ் ஆனால் தான் பேப்பர் 2 என்ன பண்ணுவாங்க, வேல்யூவே பண்ணுவாங்க. இல்லைன்னா அப்படியே ஓரமாக எடுத்து வச்சுருவாங்க. சரியா? ஐயோ தமிழ் இங்கிலீஷ் மீடியம் படித்தேன் சார், தமிழ் ரொம்ப கஷ்டம் சார், அதெல்லாம் ஒன்றும் பயப்பட தேவையில்ல. பேசிக்காக இருக்கும். 6த்துலேருந்து 10th வரைக்கும் உள்ளது இருந்தால் போதும். நீங்கள் மெட்ரிகுலேஷன் படிச்சிருந்தாலும் இங்கிலீஷ் மீடியம் படிச்சிருந்தா தமிழ் படிச்சிருப்பீங்க. இப்போ உள்ள ஸ்கூல் புக் எடுத்து படிங்க. படிச்சிங்க அப்படின்னாக்கா அதில் இருந்து தான் கொஸ்டின்ஸ் வரும், ஈஸியாக இருக்கும். சரியா? ரைட். அடுத்தது முதன்மை தேர்வு. அதே மாதிரி இந்த தகுதி பகுதி 1ல் தமிழ் தகுதி தேர்வு அது பார்த்தீங்கன்னாக்கா 3ஆக பிரிச்சிருக்காங்க. 6த்துலேருந்து 10th வரைக்கும் 3ஆ. ஒரு 25 கொஸ்டின் வந்து இலக்கணத்துலேருந்து வரும். இலக்கியத்துலேருந்து 30 கொஸ்டின் வருது. அவங்க கொடுத்துருக்க மாடல் கொஸ்டின் பேப்பரில். மாடல் கொஸ்டின் பேப்பர் வேணும்னா நம்மளுடைய வெப்சைட்டு www.shivaias SH போடுங்க, academy.com, Salem academy salem.com. அதில் போங்க. அவங்க அங்கே லிங்க் இருக்குது, அங்கே கிளிக் பண்ணிங்கன்னா அவங்களுடைய மாடல், கவர்மெண்ட் கொடுத்துருக்கக்கூடிய மாடல் கொஸ்டின் பேப்பர் அங்கே இருக்கும், எடுத்து பார்த்துக்கோங்க. அப்புறம் இதில் 25 கொஸ்டின்ஸு, இலக்கியம் யார் எழுதுனாங்க நூல், அதில் முக்கியமான லைன் கொடுத்து இது எந்த இதில் சொல்லியிருக்காங்க, எந்த காலத்தை சேர்ந்தது, அந்த மாதிரி கேட்பாங்க. அதேமாதிரி தமிழ் அறிஞர்கள் அவங்க தமிழ் காட்டின தொண்டு, அதிலேருந்து ஒரு 25 கொஸ்டின்ஸ். ஸோ டோட்டலாக 80 கொஸ்டின்ஸ் வரும். இதுக்கு நீங்கள் எதையுமே படிக்க வேணாம், வெளியில் புக்கு வாங்க வேணாம், எதுவும் வாங்க வேணாம். சார் பணம் இல்லை சார் புக்கு வாங்க, அது கூட வேணாம். நெட்லேருந்து PDF download பண்ணிக்கோங்க. அதில் ஸ்கூல் புக்கு 6th 10th வரைக்கும் படிங்க, புரிஞ்சு படிங்க, படித்தா போதும். அழகாக மினிமம் 32 கொஸ்டின்ஸ் தானே, அழகாக 60-70 கொஸ்டின் நீங்கள் ஆன்சர் பண்ணிடலாம். 80க்கு 80மே ஆன்சர் பண்ணலாம், அவ்வளோதான் முடிஞ்சுது. இது பாஸ் ஆகிட்டிங்களா அடுத்தவங்க இதை எடுப்பாங்க. ரெண்டாவது முதன்மை தேர்வு. இந்த முதன்மை தேர்வில் மொத்தம் 70 கேள்வி, இதை தான் ரேங்கிங் எடுத்துக்கிறாங்க. சரியா? ஒவ்வொரு கேள்விக்கும் ஒவ்வொரு மார்க்கு, 70 மதிப்பெண்கள். போன தடவை வந்துட்டு 80 கொஸ்டின்ஸ் 80 மார்க் இருந்தது, இப்போ குறைச்சிட்டாங்க. குறைச்சிட்டு இதை எடுத்து அங்கே கொஞ்சம் உடல் திறன் தேர்வுக்குள்ள அதில் மார்க் கொஞ்சம் சேர்த்தி கொடுத்துட்டாங்க. அதெல்லாம் தனித்தனியாக பார்ப்போம். அந்த மாதிரி ஒரு மதிப்பெண் 70 மதிப்பெண். ஓகேங்களா? 80 நிமிஷம். அப்போ ஒரு கொஸ்டினுக்கு ஒரு நிமிஷத்துக்கு மேலே இருக்குது. ஏன்னா உளவியல் கேள்வியில் என்ன பண்ணுவாங்க, தடுமாறிட்டு இருப்பீங்க. அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் கொடுத்துருக்காங்க. ஓகே, சரி. இதை ரெண்டு பார்ட்டாக பிரிக்கிறாங்க. பார்ட் ஏ பகுதி ஆ, பகுதி ஆ அப்படின்னு ரெண்டாக பிரிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா 25 கேள்வி. இது வந்து பொது அறிவில் இருக்கும். பொது அறிவுனா என்னது, நம்மளை சுற்றியில் நடக்கக்கூடிய பொதுவான விஷயங்கள் என்னென்ன, அந்த பொதுவான விஷயங்களை இப்படி பிரிக்கிறான். அறிவியல், சமூக அறிவியல் அப்படின்னு ரெண்டாக பிரிக்கலாம். அறிவியலில் இயற்பியல், வேதியியல், உயிரியல். சரிங்களா? சமூக அறிவியலில் குடிமையியல், பொருளாதாரம், குடிமியல் சொல்லியாச்சா, பொருளாதாரம், புவியியல், அப்புறம் வரலாறு. இதுதான் நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய பொதுவான விஷயங்கள். அப்புறம் இன்றைக்கி என்ன நடந்துகிட்டு இருக்குது, இந்த எல்லாத்துலேயும் இன்றைக்கி என்ன நடந்துகிட்டு இருக்குது கரண்ட்டில், நியூஸ் பேப்பர் பார்க்குறீங்களான்னு செக் பண்ணுறாங்க. சரி, இந்த பொது அறிவு சம்மந்தமான கேள்வியில் எங்கே சார் பதில் இருக்கும், எங்கே சார் படிக்கணும் அப்படின்னா சேம் அதே தான், 6th 10th plus news paper பாருங்கள். அதுக்கு தனியாக ஜிகே கரண்ட் அஃபேர்னு ஒரு புக்கை வாங்கி படிச்சுட்டு இருக்காதிங்க. டெய்லி இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். டெய்லியும் அடிக்கடி எது நியூஸில் வந்து எந்த விஷயம் பிரபலமாக வருது, நம்ம நாட்டை பற்றி, அதில் ஸ்போர்ட்ஸ் இந்தியாவில் லெவலில் எப்படி இருக்குது, மக்களுக்காக அரசாங்கம் ஏதாவது ஸ்கீம் கொண்டு வராங்களா. போன எஸ்ஐயில் பார்த்தீங்கன்னா தெரியும், செயலி ஆப் யாருக்காக அப்படின்னு கேட்டிருப்பாங்க. சாதாரண விஷயம் சும்மா பார்த்துட்டு இருந்தீங்கன்னா போதும், ஆன்சர் வந்துடும். அந்த மாதிரி அப்போ சாலிடாக 45க்கு 45 அடிச்சிடலாம். 1 2 போனாலும் 43 அடிச்சிடலாம். அதுக்கு என்ன படிக்கணும், 6லேருந்து 10th வரைக்கும் இருக்கக்கூடிய அறிவியல், சமூக அறிவியல் புத்தகங்களை வாங்கி படிச்சிங்கன்னா போதும். அதேமாதிரி முழுக்க முழுக்க தேர்வு எக்ஸாம் வந்துட்டு தமிழில் மட்டும்தான் இருக்கும். இங்கிலீஷ் மீடியம் உள்ளவங்க இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்காதீங்க, தமிழ் மீடியம் புக்கு வாங்கி தமிழ்லேயே படிங்க.
போலீஸ் எக்ஸாம் மட்டும் அப்படி தான், தமிழில் மட்டும்தான் வரும். சரியா? வேறு எஸ்ஐயில் கூட என்ன இருக்கும்? தமிழில் இருக்கும், இங்கிலீஷில் இருக்கும் ஜிகே கொஸ்டின்ஸ். இங்கே அப்படி இருக்காது. பார்த்துக்கோங்க. அவ்வளோதான், ஈஸியாக அடிச்சா. அடுத்தது உளவியல் கேள்விகள். உளவியல் ஒன்றும் கிடையாது, மேக்ஸ் ஸ்ட்ராங்காக இருக்கணும். பேசிக் மேக்ஸ் ரொம்பலாம் இல்லை, பேசிக் மேக்ஸு ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்புறம் நம்மளை சுற்றியில் உள்ள உறவு முறைகள், கடிகாரம். பேசிக் மேக்ஸில் என்ன இருக்கும்? பின்னம், தசமயன், பின்னம், தசமயன், இதெல்லாம், இதில் கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தல், இதெல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். சார் இதெல்லாம் தெரியாதா சார்? அங்கே தான் வீக்கே. இதெல்லாமே ப்ராக்டிக்கல் ஓரியன்டாக அங்கே கொஸ்டின்ஸ் இருக்கும். அதை நீங்கள் பார்த்தோன்னே கொஸ்டினை புரிஞ்சு ஆன்சர் போடுற மாதிரி இருக்கும். அப்போ பேசிக் மேக்ஸ் புரிஞ்சிருக்கணும். அதேமாதிரி உறவு முறைகள், உறவு முறைகள், உறவு முறைகள் இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். சார் எனக்கு சென்டர் வந்து படிக்க முடியாது சார், கஷ்டம் சார் அப்படின்றவங்க இந்த உளவியலில் 25க்கு 25 அடிக்கணும் அப்படின்னாக்கா யூடியூப் சேனலில் போய் பாருங்கள். Shiva IAS அகாடமின்னு டைப் பண்ணுங்கள் சேலம்னு யூடியூப்பில். எல்லோரும் மொபைல் வச்சுருக்கீங்க, அகாடமி சேலம் டைப் பண்ணுங்கள். அதில் வீடியோஸ் இருக்கும். ஒவ்வொரு வீடியோ அதில் பார்த்தீங்கன்னா அடிப்படை கணிதம் அப்படின்னு இருக்கும், பேசிக் மேக்ஸ்ன்னு இருக்கும். அதில் 1 2 3 4 அப்படின்னு வரும். அதெல்லாம் சால்வ் பண்ணிவிட்டு அப்புறம் உளவியல் 1 2ன்னு வரும். இந்த பேசிக் மேக்ஸை நல்லா புரிஞ்சிருந்தீங்கன்னா உளவியல் ஒன்றுமே கிடையாது. பேசிக் மேக்ஸ் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதுக்கான வீடியோஸ்லாம் அதில் இருக்குது. தேவைப்படுறவங்க அதை போய் கிளாஸ் வந்து படிக்க முடியாது சார் அப்படின்றவங்க அதில் போய் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அதை போய் வாட்ச் பண்ணுங்கள். வாட்ச் பண்ணி டவுட்டு கமெண்ட்லாம் அதிலே கேளுங்க. டவுட் இருந்தாக்கா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்த்தோம்? ரிட்டன் எக்ஸாமினேஷன் பேட்டர்ன் என்ன இன்னொரு தடவை குயிக்காக ரீகால் பண்ணிடலாம். தமிழ் தகுதி தேர்வு ஒன்று, முதன்மை தேர்வு ஒன்று. தமிழ் தகுதி தேர்வில் என்ன இருக்குது? 80 கொஸ்டின் இருக்கும். ஜஸ்ட்டு பாஸ் ஆனால் போதும். 32 கொஸ்டின் அடித்தா போதும். இதுக்கு என்ன படிக்கணும்? நம்ம ஸ்டேட் போர்டுனுடைய 6th 10th வரைக்கும் உள்ளதை படித்தா போதும். பகுதி 2 முதன்மை தேர்வு. இதை தான் வந்துட்டு ரேங்கிங் எடுத்துக்குவாங்க உங்களுக்கு. அந்த 100 மார்க்கில் இந்த 70 மார்க் அடங்கும். 70 கொஸ்டின் வரும். 70ல் 45 கொஸ்டின் என்ன வரும்? ஜிகே பொது அறிவு, 25 கொஸ்டின் உளவியல். உளவியல்னா அதை சிந்திச்சு ஒரு வேலையை செய்கிறீங்களா அப்படின்னு பார்க்குறாங்க. மனப்பாடத்துக்கு இங்கே வேலையே இல்லை, எதை வேணாலும் கேட்பாங்க. புரிஞ்சு வச்சிருக்கணும் நம்மளை சுற்றிலும் உள்ளதை. பேசிக் மேக்ஸு, உறவு முறைகள், இதெல்லாமே புரிஞ்சு வச்சுருக்கணும். சரியா? Right, okay. அப்போ அந்த புரிஞ்சு வச்சுருந்தீங்கன்னா ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். ஸோ 70க்கு எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்க, அந்த மார்க் வச்சு தான் ரேங்கிங் போட்டு அடுத்தது ஃபிசிக்கலுக்கு கூப்பிடுவாங்க. ஃபிசிக்கலுக்கு கூப்பிடும் பொழுது 5% கூப்பிடுவாங்க. இப்போது 5 மடங்கு கூப்பிடுவாங்க. இப்போ 5000 வேகன்சி எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, 25,000 பேர் கூப்பிடுவாங்க. அப்போ அந்த 25,000 பேர் ரேங்குக்குள்ளே நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா அடுத்த லெவலுக்கு போகலாம். அதில் கோட்டா கீட்டா ரோஸ்டர் சிஸ்டம் அதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் பார்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தாக்கா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் நம்ம இந்த உளவியலை எப்படி ஒவ்வொரு இதுக்கும் எப்படி அப்ரோச் பண்ணுறாங்கன்னு தேவைப்பட்டுச்சுன்னா உங்களுக்கு போடுறேன், பார்த்துக்கலாம். Right, bye.